பூஜ்யாய ராகவேந்திராய சத்ய தர்மரதாய ச பஜதாம் கல்பவ்ருக்ஷாய நமதாம் காமதேனவே. உலகத்துல இருக்கக்கூடிய எத்தனை பிருந்தாவனம் இருக்கோ அதுல முக்காவாசி பிருந்தாவனத்துல தரிசனம் பண்ணக்கூடிய பாக்கியம் கிடைச்சிருக்கு. அவருடைய மகிமையை சொல்லக்கூடிய பாக்கியம் கிடைச்சிருக்கு. அவன் மட்டும் நிச்சயமா உங்ககிட்ட இருந்து ஒரு பொருளை வாங்கணும்னு நினைச்சா வாங்கிடுவான். இவனுடைய அப்பன் ஒருத்தன் இருக்கான், சீனிவாசன், திருமலா திருப்பதி. இப்ப நான் சொல்லக்கூடிய இந்த அஞ்சு நிமிஷ விஷயம் எங்க இருக்குன்னா, திருமலா திருப்பதியில கெஜெட்ல எழுதியிருக்கிறாங்க. அது என்ன எழுதியிருக்காங்கன்னு பார்த்தேன். ரொம்ப வருஷமா திருமலா திருப்பதியினுடைய அடிவாரத்துல ஒரு கிழவி, அந்த கிழவியினுடைய வயது எண்பத்தி அஞ்சு. அந்த எண்பத்தி ஐந்து வயசு கிழவி அங்க இருக்கக்கூடிய பூக்களை எல்லாம் பறிச்சு என்ன சொல்றது, வரவாளுக்கு வியாபாரம் பண்றது. அது total business turn over thirty rupees. ஒரு நாளினுடைய மொத்த வருமானம் அந்த கிழவிக்கு எவ்வளவுங்க? முப்பதே ரூபாய். ஆனா சார சாரையா சார சாரையா படியேற ஸ்ரீனிவாசனுடைய தரிசனத்துக்கு தினசரி போகக்கூடிய பக்தர்களை பார்த்துட்டு இருக்காங்களே தவிர, ஒரே ஒரு நாள் அந்த முதியவளுக்கு தோணியது, இதுவரையிலும் ஸ்ரீனிவாச தரிசனத்தை நான் பார்க்கலையே, அவர் எப்படி இருப்பார் தெரியலையே, போய் தான் பார்ப்போமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆசை வந்தது. எல்லாரும் கையில நிறைய கொண்டு போறா, உண்டியல்ல போற, பணம் கொண்டு போறா, நகை கொண்டு போறா, முத்து பவளம் எல்லாம் அவ அவ சக்திக்கு தகுந்த மாதிரி கொண்டு போறா. நான் என்ன கொண்டு போறேன்? என்கிட்ட இருந்தது ஒரே ஒரு சொம்பு, அதுவும் ஓட்டை. அந்த பைப்புல தண்ணி வந்துச்சுன்னா அந்த பூக்களை தெளிக்கிறதுக்காக நான் வச்சுட்டு இருக்கேன். சீனிவாசா, இந்த சொம்பு உனக்கு, என்கிட்ட என்ன இருக்கோ அதுதானே தர முடியும், இந்த சொம்பு உனக்கு. ரொம்ப வெக்கமா இருக்கு. ஏன்னா நிறைய பணம் போடுறவா மத்தியில இந்த ஓட்ட சொம்பை போடனா ரொம்ப கேவலமா இருக்கு. அப்ப என்னாச்சு, அந்த சேலையில அந்த சொம்பை முடிச்சுண்டு யாருக்கும் தெரியாம நாம இந்த ஓட்ட சொம்பை போடுறோம்னா நம்மளை எப்படி பார்ப்பா அப்படின்லாம் ஒரு மனசுல ஏழைகளுக்கு கொஞ்சம் கூனி குறுகக்கூடிய அந்த ஒரு அவமானமான ஒரு நினைப்பு என்னைக்குமே மனசுல இருந்துட்டு இருக்கும். மற்றவாளை விட நான் கம்மி, நம்ம இதையெல்லாம் சுவாமி பாப்பானா, இந்த எண்ணம் வரும். தயவு செய்து இறைவன் பாருங்க, ஏழை பணக்காரன் அப்படிலாம் பார்க்கறது இல்லை. நிஜமாலுமே நாம எல்லாருமே ஏழை. இதை கேட்டு கேட்கத்தானே வந்திருக்கோம். அப்ப நான் ஏழை தானே.
இந்த சன்னிதானத்துல ஏதோ உன்னை எதிர்பார்த்து வந்திருக்கோம் இல்லையா? அப்ப நான் பரம ஏழை தானே? ம், முதல்ல ஒத்துக்கணும். அப்ப என்னாச்சு, மெல்ல போனா அத முன்னாடி போறவெல்லாம் பணம், தங்கம், நகை எல்லாம் போடுற. நேரா ஜருகண்டி ஜருகண்டின்னு பயங்கரமான கூட்டம் திருப்பதியில. அந்த கிழவிய தள்ளிண்டே போறா. உண்டியல் வந்தாச்சு. அந்த சொம்ப போனா மறுபடியும் எடுத்து கீழே வச்சு, சீனிவாசா இந்த உண்டியல்ல இந்த சொம்ப போட்டு நீ என்ன பண்ண போற அப்படின்னு அந்த சொம்ப உண்டியல்ல போடாம அவ பாட்டிக்கு போனா ஸ்ரீனிவாசனுடைய தரிசனம் பிரமாதமா ஆச்சு. இத்தனை வருஷமா உன்னுடைய அடிவாரத்துல இருந்துன்னு உன்னை பார்க்கக்கூடிய பாக்கியம் இன்னைக்கு தான் கிடைச்சிருக்கு ஸ்ரீனிவாசா. ஏழு குண்டலவாடா கோவிந்தா கோவிந்தான்னு சொல்லிட்டு கண்ட தண்ணியோட இப்போ ரதம் வரப்போறது. ஆனந்தமா என்ன பண்ணா, படிகள் இருந்துச்சு, அந்த படிகள் மேல ஆனந்தமா உட்காந்துட்டா என்ன அந்த சொம்போட. அந்த ரதம் ஆனந்தமா வந்துட்டு இருக்கு. அப்பா ஒருமித்த குரல்ல பக்தர்களுடைய கோஷம் கோவிந்தா கோவிந்தா கோவிந்தான்னு கத்தின்னு இருக்கா. என்ன ஆச்சு அப்படின்னு கேட்டேன்னா, இவளும் கோவிந்தா அப்படிங்கிறா. யாரு? கிழவின்னு சொல்றேன், மன்னிச்சுக்கோங்க, முதியவள்னு சொல்லலாம், சரியா? ஆனா அந்த கெஜெட்ல கிழவின்னு எழுதிருக்கிறாங்க, முதியவள்னு எழுதல. அங்க என்ன எழுதியிருக்கோ அப்படியே ரிப்பீட் பண்ணிடலாம். பாருங்க, அந்த கோஷம் கோவிந்த கோஷம் கேட்டுட்டே இருக்கு. அந்த நேரத்துல ஒரு குரங்கு குடுகுடுன்னு ஓடி வந்துச்சு. அந்த சொம்பு இருக்கு இல்லையா, அந்த கிழவி மறைச்சிட்டு தயங்கி கொண்டிருந்த அந்த சொம்பை தூக்கிட்டு போய் அந்த ரதம் வந்துட்டு இருந்துச்சுயா, ரதத்தினுடைய கலசத்துக்கு மேல வச்சிருச்சு. இவ உண்டியல்ல போறதுக்கு தயங்கிட்டு இருந்தான். ஸ்ரீனிவாசனுக்கு எத்தனையோ பணம், நகை, தங்கம், வைரம் போடுறதுக்கு எத்தனையோ பக்தா இருக்கார். அவர் என்ன போட்டா அப்படின்னா, அவர்கிட்ட செல்வத்துல இருக்கக்கூடிய ஒரு பகுதியை போட்டா. இவ என்ன போட்டான்னா தன்னுடைய முழுமையான சொத்தையும் போட்டா. ஏன்னா இவகிட்ட இருந்ததே அந்த சொம்பு மட்டும்தான். பெர்சன்டேஜ் பாருங்க, இவ போட்டது ஹண்ட்ரட் பர்சன்ட். ஒரு பணக்காரன் ஒரு லட்சம் போட்டான்னா அவன்கிட்ட இருக்கிறதுல ஒரு ஃபைவ் பர்சன்ட். அஞ்சு பெருசா நூறு பெருசா? அப்போ பாருங்க, அந்த சொம்ப போட்ட உடனே ஓன்னு அழறா. ஏன் சீனிவாசா, இத்தனை பக்தர்கள் போட்டு உனக்கு திருப்தி ஆகலையா? என்னுடைய சொம்புதான் உனக்கு தேவையா இருந்துச்சா? இந்த விஷயத்தை பார்த்தவா திருமலா திருப்பதி கெஜெட்ல இந்த கிழவியினுடைய செம்பை இந்த குரங்கு இந்த நாளுல இந்த நேரத்துல எடுத்து கலசத்துல வச்சத லட்சோப லட்ச ஜனங்கள் பார்த்துட்டு இருந்தா அப்படின்னு கெஜெட்ல எழுதி வச்சிருக்காங்க. இதையே மலேசிய mantralayam த்துல பதிவு செய்ய வேண்டியிருக்கு.
நாம சங்கீர்த்தனம். சரி, இங்க மலேசிய mantralayathuku வரும், என்ன பண்ணலாம்? ஒண்ணு சொல்றேன் கேளுங்கோ. அவர் தபஸ் பண்ணிட்டு இருக்கார். இங்க விளையாடக்கூடாது, பேசக்கூடாது. பேசுறது பார்க்க, புரியுறதா? விளையாடுறது விளையாட்டு கூடம். இங்கே அவர் தபஸ் செய்யும் போது தயவு செய்து பண்ண வேண்டாம். பகவானை அடையறதுக்கு நிறைய வழிகள் இருந்தாலும் கலியுகத்துல ஒரே ஒரு வழி நாம சங்கீர்த்தனம். ஒரு ஒரு யுகத்திலையும் வீடு விட்டு போய் காட்டுல போய் தபஸ் செஞ்சுட்டு இருந்தா அது கிருதயுகம். அடுத்து என்ன பண்ணான்னா யாகம் செஞ்சிட்டு இருந்தா அது திரேதாயுகம். அவனை அர்ச்சனை பண்ணிட்டு இருந்தா அது துவாபரயுகம். கலியுகத்துல நாம சங்கீர்த்தனம். பாகவதத்துல ஒரே ஒரு கட்டம் சொல்லி முடிச்சிடுறேன். எனக்கு அரை மணி நேரம் கொடுத்துருக்கான். காளிங்க நர்த்தனம், அற்புதமான நடனம். அங்க தண்ணி குடிச்சவாள்லாம் செத்துட்டா. என்ன பண்ணா, என்னுடைய கோபகர்களை காப்பாற்ற வேண்டியது என்னுடைய பொறுப்புன்னா. சரி, நேரா கிருஷ்ணன் தனியா இறங்கினா, குதிச்சான் காளிங்கன மேல. என்ன பண்ணான் தெரியுங்களா? நேரா கிருஷ்ணன் செத்துட்டான் அப்படின்னு கோகுலத்துல நியூஸ் போயிடுது. அடி பாவி, அகிலாண்ட கோட்டி பிரம்மாண்ட நாயகனை குழந்தையா பெத்தோம், அதை வளர்க்க தெரியாம இப்படி குழந்தைய கோட்டை விட்டுட்டு எடி அப்படின்னு எல்லாம் திட்டுறான். அப்ப என்னாச்சு? குடு குடுன்னு எல்லாம் அழுதுட்டு வரா. கிருஷ்ணா போயிட்டேடா, கிருஷ்ணன் செத்துட்டான். கிருஷ்ணன் சொல்லக்கூடாது. ஓடி வரா, எல்லா கண்ணுல இருந்தும் தண்ணி. கிருஷ்ணனை இழந்துட்டோமே, அவனுடைய விளையாட்டு எவ்வளவு நல்லா இருந்துச்சு, அவனை பார்த்தா பார்த்துட்டே இருக்கணும் போல இருக்கு. அதுதான் ஆகர்ஷண சக்திங்கிறது. அப்ப என்ன பண்றது அப்படின்னா அங்க இருக்கக்கூடிய கோவெல்லாம் வர ஆரம்பிச்சு கொடுத்து பசு பசு அழறுது. கிருஷ்ணா நீ என்ன மேய்ச்சைனா எவ்வளவு அழகா புல்லு தருவ, இத்தினூண்டு பசுலாம் இவ்வளவு பெருசா ஆயிடுது, என்ன மாதிரி ஆயிடுச்சு, இந்த குழந்தையாட்ட இருந்ததெல்லாம் என்ன மாதிரி ஆயிடுது. ஏன்னா பகவான் கிருஷ்ணனால மேய்க்கப்பட வேண்டிய பாக்கியம் அந்த பசுக்களுக்கு கிடைச்சது. இப்ப அந்த கிருஷ்ணன் இல்லையான்னு கோலாம் ஓன்னு அடருது. காளிங்கன மேலே கிருஷ்ணன் படுத்திருக்கான். நேரா ஒன்றரை கண்ணுல பார்க்கறான். எல்லாம் அலறாளா? அலட்டு. டிவி சீரியல்லாம் பார்த்து அழுதுட்டு இருக்கோம். எனக்காக அழட்டுமே, பகவானுக்காக இதுவரையிலும் அழுதது இல்லையே. என்னைக்காச்சும் ஒரு நாள் காலை முதல் இரவு வரை ராகவேந்திர சுவாமிகள் எனக்காக அருள் புரிவதற்காக இப்படி கையை தூக்கிண்டே இருக்கிறே. ராகவேந்திரா உனக்கு கை வலிக்காதடா, கொஞ்சம் அமுக்கி விட்டுமா.
எத்தனை நாள் எந்திரிக்காம தபஸ் பண்ணிட்டே இருப்ப? நம்மளால சேர்ந்த மாதிரி ஒரு அரை மணி நேரம் உட்கார முடியறதா? முதல்ல மாமி இப்படி உட்கார்ந்தா, அப்புறம் இந்த பக்கம் இப்படின்னா, பத்தாவது வருஷமா உட்கார்ந்துட்டு இருக்கிறார் தபஸ் பண்ணிட்டு. அவருக்கு எவ்வளவு சிரமம் இருக்கும். காலமுக்கமாப்பா நமக்கு அனுகிரகம் செய்வதற்காக அவருடைய கஷ்டத்தை பொருட்படுத்தாது அவர் இதுவரையிலும் சேர்த்து வைத்த புண்ணியங்களை கொடுக்கறதுக்கு காத்துட்டு இருக்கார். சாமானிய கஷேத்திரம் இல்லை, தயவு செய்து புரிஞ்சுக்கோங்க. மலேசிய mantralayam ராகவேந்திர சுவாமிகள் அப்படின்னா விளையாட்டு அப்படின்னு நினைச்சிடாதீங்க. எல்லாரும் அழறாளா? மறுபடியும் எந்திரிச்சு பார்க்கலாம், அலட்டு. ஏன்னா பகவானுக்காக அலட்டு. பார்த்தா நேரா யசோதை வந்தா, கிருஷ்ணா செத்துட்டியடா, என்ன மன்னிச்சு கொடு. அம்மா அழுதா, நான் என்ன பண்ணேன்? லைட்டா எந்திரிச்சான். எந்திரிச்ச உடனே எல்லாருக்கும் குஷி, கிருஷ்ணன் சாகலே. எந்திரிச்சான். எந்திரிச்ச உடனே எனக்காக அழுதா இல்லையா, அவளையெல்லாம் சிரிக்க வைக்க வேண்டாமா, அவங்களுக்கெல்லாம் ஆனந்தத்தை கொடுக்க வேண்டாமான்னு நினைச்சான் பகவான் கிருஷ்ணன். என்ன செஞ்சான் தெரியுங்களா? ஒரு டான்ஸ் ப்ரோக்ராம் பண்ணலாமா? ராத்திரி என்ன பண்றது சார், லைட் வேண்டாமா சார்? பாருங்க, காளிங்கனுடைய அந்த மாணிக்கம் அது என்னப்பா ஃபிளட் லைட். நீங்க எவ்வளவு லைட் போட்டாலும் அந்த பிரகாசத்துக்கு முன்னாடி ஒண்ணு இல்லை. ஆடுறவன் கிருஷ்ணன், அவனுடைய தேஜஸ்ல இருக்கக்கூடிய வெளிச்சம் ஒரு பக்கம், அந்த காளிங்கனுடைய மாணிக்கத்தினுடைய வெளிச்சம் ஒரு பக்கம். நேரா பார்த்தா, ஓ கிருஷ்ணன் டான்ஸ் ஆடுறானா? பிரம்மதேவன் என்ன பண்ணாடே, அந்த மிருதங்கத்தை எடு. சரஸ்வதி நீ வரையம்மா, எங்க போறீங்க? Dance program. மிருதங்கத்தை எடுத்துட்டு பிரம்மதேவன் வந்துட்டார். ருத்ரதேவன் சிவன் என்ன செஞ்சான்? ஜால்ரா நல்ல அற்புதமான தாளத்தை எடுத்துட்டு வந்தான். வாயுதேவன், ஹனுமன், புது புஸ்தகம்லாம் எங்கடி, பாட்டு நோட்டு எங்க வச்சிருக்க? நம்ம கிளாஸ் வரும்போதுதான் தேடுவோம். அந்த புது புது பாடல்களை அந்த நோட்டை எடுத்துட்டு வாயுதேவன் இறங்கிட்டான். என்ன சத்தமும் என்ன சமாச்சாரம், டான்ஸ். பிரம்மதேவன் மிருதங்கம் வாசிக்க, ருத்ரதேவன் ஆனந்தமாக தாளம் இட, அதே போல வாயுதேவன் புதிய புதிய பாடல்களை பாட, அந்த பாடலுக்கு ஏற்ற அந்த நளினத்தை கொடுத்த பகவான் கிருஷ்ணன் ஆடிக்கொண்டிருந்தார். இது எதுக்கு சொல்ல வந்தேன்னா, இந்த இடத்துல வரப்போகுது, கவனமா இருக்கு. எனக்கு குரலே இல்லையே கிருஷ்ணா, நான் எப்படி மலேசியா மந்திரத்துல பாடுறது அப்படின்னு கேட்கிறவள். அப்ப எல்லாரும் சத்தமா பாடிட்டு இருக்கா, பகவான் கேட்டுட்டு இருக்கான். அப்ப அவளுக்கெல்லாம் அனுகிரகம் கிடைக்குமா அப்படின்னா, இவ்வளவு பெரிய சத்தத்துக்கு நடுவில் ஒரு நாலே நாலு பேர் கிருஷ்ணா கிருஷ்ணா, ஒரு ஈன குரலில் ஒரு குரல் கேட்டது. நாலு பேர் சேர்ந்த மாதிரி பகவான் கிருஷ்ணனை அழைத்துக் கொண்டிருந்தனர். அது பாட்டா என்றால் இல்லை, அது அவனுடைய நாமத்தை எப்படியாவது அவனுடைய காதில் என்னுடைய மெல்லிய குரலிலாவது சேர்ந்து விடாதா என்கின்ற ஏக்கத்தோடு கண்ணில் கண்ணீரோடு அந்த நாலு பேர், யார் அது? கிருஷ்ணா, இன்னும் ஒரு அடி உன்னுடைய கால் அந்த காளிங்கன் மேல் விழுந்தால் எனக்கு மாங்கல்யம் போய்விடும். அந்த காளிங்கனுடைய மனைவிகள் நாலு பேர். எல்லாருக்கும் குஷி, எல்லாருக்கும் ஆனந்தம், அற்புதமான நடனம். ஆனா இந்த சப்தத்துக்கு நடுவிலும் ஒரு ஈன குரலில் பகவானுடைய நாமத்தை அழைத்த அந்த குரலையும் பகவான் செவி சாய்த்திருக்கிறான். அப்போ பகவான் கிருஷ்ணன் அந்த நாக கன்னிகளை பார்த்து சொன்னா, கவலைப்படாத, எப்பொழுது என்னுடைய உடம்பில் இருக்கக்கூடிய காலில் இருக்கக்கூடிய சங்கு சக்கர சின்னம் காளிங்கன் மேல் பட்டதோ அவன் சாக மாட்டான், உன்னுடைய மாங்கல்யம் நிலைக்கும் கிருஷ்ணா அப்படின்னு சொல்லிட்டு ஈன குரலில் நாம சங்கீர்த்தனம் சொன்னாலும் பகவான் கேட்பான். இதோ சப்தமா பாடினா கேட்பான், எனக்கு குரல் சரியில்லை, இதெல்லாம் நம் பாவம் இந்த மாதிரி சொல்ல வைக்கிறது. யார் பார்க்கிறாளோ யார் பார்க்கலையோ, ஐயா எண்பது வயசாச்சு, இந்த நடனம் ஆட வேணும்னு அவர்கிட்ட யாரையாவது சொன்னாங்களா? புன்னக வராளி ராகத்துல ஐயா அற்புதமா வாசிச்சார். யாராச்சும் கேட்டாங்களா நர்த்தனம் ஆடுன்னு? இது ஒரு சந்தர்ப்பம், நான் ராகவேந்திரருக்கு எப்படி சேவை செய்கிறது? வேடிக்கை பார்ப்பவன் அல்ல. ஒன்னா ஜெயிக்கணும் இல்ல தோக்கணும். வேடிக்கை எத்தனை நாள் பார்த்துட்டு இருப்பேன்? இதை பார்த்துட்டு இருக்கவங்க அத்தனை பேரும் மலேசிய mantralayத்துல ஒன்னா பாடணும் இல்ல ஆடணும் இல்ல பிரதட்சணை பண்ணணும், பேசக்கூடாது. அதுதான் மலேசிய mantralayத்தில் இருக்கக்கூடிய ராகவேந்திரர் மேல் காட்டக்கூடிய உண்மையான பக்தி. இங்க பாருங்க, சாமானிய யதிகள் இல்லை இவர். கேட்டதை கேட்டபடி கொடுக்கக்கூடிய கல்பத்தரு காமதேனு இவர். இன்னொரு விஷயம் சொல்லணும், எவ்வளவு சிரத்தையான அர்ச்சகர் உங்களுக்கு கிடைச்சிருக்காரு தெரியுங்களா? வேத மந்திரத்தில் ஒரு வார்த்தை உண்டு, அர்ச்சகசிய தபோபலம். பகவானுடைய மூர்த்தி எவ்வளவோ இடத்துல இருக்கு. நாம எவ்வளவு சிரத்தையா அந்த அர்ச்சகர் அந்த மூர்த்தியை எந்த அளவுக்கு பூஜிக்கிறாரோ அந்த அளவுக்கு மூர்த்தியின் மூலமாக அனுகிரகம் இங்கு வருகின்ற பக்தர்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். இது வேத வாக்கியம்.
நீங்கெல்லாம் செய்த பாக்கியம். ஒரு பக்கம் ராகவேந்திரர், அந்த ராகவேந்திரருக்கு என்னென்ன காலை முதல் இரவு வரை செய்ய வேண்டுமோ பாருங்க, ஸ்வஸ்தி வாச்சனம் நடந்துட்டு இருக்கு. சில நேரம் அப்படி ரிட்டர்ன் போவோம், ஏர்போர்ட் போகும்போது ஒரு அஞ்சு மணி இருக்கும். பார்த்தா அந்த நேரமும் திறந்து பகவானுக்கு ஆராதனை நடந்துட்டு இருக்கிறத நான் பார்த்துருக்கேன். மலேசிய மண்ணில் ஒரு ராகவேந்திர சுவாமிகளுக்கு இவ்வளவு சிரத்தையான ஒரு ஆச்சாரியாரை நான் பார்த்ததில்லை. உண்மையாலுமே என்னுடைய மனமார்ந்த என்ன சொல்லுது ஆசீர்வாதங்கள். வயசு கொஞ்சம் பெருசு, அவருக்கு இன்னும் அந்த சக்தி நிறைய கொடுக்கும். பாருங்க, நீங்க செஞ்ச பாக்கியம், உங்களுக்கு என்ன பிரச்சனை இருந்தாலும் அதை அத்தனையும் தீர்த்து வைப்பதற்காக பாருங்க, mantralaya மட்ட சுவாமிகளே இந்த மலேசிய மந்திராலயத்தை அங்கீகரித்து பாருங்க, அப்ளிகேஷன் சர்டிபிகேட்டோட இங்க சாட்சியோட இருக்கிறார். அந்த நேரத்துல எல்லாம் நாங்க கண் முன்னாடி இருந்து எங்கள் முன்னால் ஆனந்தப்பட்ட அந்த விஷயம் அது. இதுவரையிலும் எத்தனை நாட்டுல இருக்கக்கூடிய mantralaya ராகவேந்திர சுவாமிகள் கோயில் இருக்கு, அவங்களுக்கெல்லாம் கிடைக்காத அங்கீகாரம் நம்ம மலேசிய மண்ணில் இருக்கக்கூடிய ராகவேந்திர சுவாமிகளுக்கு கிடைச்சிருக்கிறதுனா ஒன்னே ஒண்ணு, அண்ணன் முனியாண்டி அண்ணன் காட்டக்கூடிய பக்தி. எவ்வளவு விஷயம் இருந்தாலும், எவ்வளவு வியாபாரம் ரொம்ப நெருக்கடி இருந்தாலும், அம்மாக்கு பூஜை செய்யாமல் இதுவரை அவர் வேலைக்கு சென்றதில்லை. கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கு இந்த இந்த விஷயம் சொல்றது. ஏன்னா ரொம்ப சீக்கிரமா சொல்லிடுறோம், எனக்கு டைம் இல்லை, நான் பிஸியா இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு முதல்ல விடுறது எது அப்படின்னா பூஜை. ஏன்னா யாரும் கேட்க மாட்டா இல்லையா? ஆனா பூஜை பண்ணாம என் வீட்டு விட்டு செல்ல மாட்டேன், இதெல்லாம் என்ன ஒரு வைராக்கியம். இவ்வளவு அன்பை அம்மாவிடம் காண்பிக்கக்கூடிய அப்பேற்பட்ட அந்த மகானை மந்திராலயத்திலிருந்து இங்க உங்களுக்காக கொண்டு வந்து வச்சோம். நாங்க எதுவும் வருஷத்துக்கு ஒரு தடவை வரோம் ராகவேந்திரா அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறோம். ஆனா நீங்க இங்க இருக்கீங்க. ஆனந்தமான சரணாகதி என்கின்ற உயர்ந்த விஷயத்தை அவர் பாதத்துல தயவு செய்து சமர்ப்பணம் பண்ணுங்க. உங்க மனசுல என்னென்ன அபிலாஷைகள் இருக்கோ, என்னென்ன பிரார்த்தனைகள் இருக்கோ, அதை அத்தனையும் அப்படியே நிறைவேற்றி தருவார் என் gururajar. கர்வமாக சொல்கிறேன். ஏன்னா நிறைய பேர் சொல்வார், எனக்கு கனசுல வந்தார், எனக்கு இந்த அனுகிரகம் பண்ணார். நான் ஒரு ஓரமா நின்று யோசனை பண்ணேன், என்ன ராகவேந்திரா, நானும் முப்பது நாற்பது வருஷமா நானும் ராகவேந்திரா ராகவேந்திரான்னு சொல்லிட்டு இருக்கேன், எனக்கு ஒரு கனவு வராதா? எல்லாருக்கும் எல்லா பக்தனுக்கும் இருக்கக்கூடிய ஒரு ஆசை தானே. கனவு வந்துச்சா? வரல.
வேற ஏதாச்சும் காட்சி கீழ்ச்சி தெரிஞ்சா தெரியல. என் மனைவி கிட்ட கூட சொன்னேன், நான் ஒருவேளை ராகவேந்திரான்னு இன்னும் சரியா சொல்லலைன்னு நினைக்கிறேன். நாற்பது வருஷமா சொல்லிட்டு இருக்கேன், ஆனா இன்னும் அவர் காதுக்கு எட்டவில்லையோ அப்படின்னு சந்தேகத்தோடு கேட்டேன். யோசிக்கும் போது தெரிஞ்சது, இந்த வாழ்க்கையே அவர் கொடுத்தார். அவர் என்னை விட்டு பிரிந்தால் தானே அவர் கனவில் தனியாக வருவது. அதை இப்பவும் சொல்றேன், ராகவேந்திர சுவாமிகள் என்னை விட்டு என்றும் பிரிவது. நாம் எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியிலும் அவர் இருந்து கை கொடுத்து நடத்தி கொண்டிருக்கிறார் பக்தர்களை. சாட்சியாக என் வாழ்க்கை முழுதும் அவரே. இது எதுக்கு சொல்றேன்னா பெருமைக்காக அல்ல. ஒரு ராகவேந்திர சுவாமிகள் பக்தனுக்கு அனுகிரகம் செய்யணும்னு முடிவு பண்ணிட்டா அவரை எவ்வளவு உச்சத்துல உட்கார வச்சு அனுகிரகம் பண்ணுவார் அப்படிங்கிறதுக்கு உதாரணம் பிரத்யட்சமாக நான். அதனால ஏதோ ஒரு அரை மணி நேரம், அநேகமா அரை மணி நேரம் ஆயிருக்கும்னு நினைக்கிறேன். இவ்வளவு தூரம் பொறுமையா ஆனந்தமா குருவினுடைய விஷயத்தை இப்பவும் சொல்றேன். நான் என்ன சொன்னேன்னு எனக்கு தெரியாது. இந்த நேரத்துல என் தலையில என்ன உதிச்சதோ அதையே சொல்லியிருக்கேன். எந்த அளவுக்கு நீங்க உள்வாங்கினீங்களோ அதுவும் தெரியாது. அந்த ரெண்டு வார்த்தைகளை ராகவேந்திர சுவாமியினுடைய பாதத்துல சமர்ப்பணம் பண்றேன். சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணமஸ்து. ஹரே ஸ்ரீனிவாச.